யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்பில் சட்டவிரோதமாக மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்ய முற்பட்ட போது ஏற்பட்ட விபத்தில் இந்திய மீனவர் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மற்றுமொரு மீனவர் காணாமற் போயுள்ளார். இச்சம்பவம் இன்று அதிகாலை நெடுந்தீவு கடற்பரப்பினுள் இடம்பெற்றுள்ளது. குறித்த பகுதியில் படகொன்றில் ஐந்து இந்திய மீனவர்கள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்டனர். இதன்போது கடலில் காவல் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த கடற்படையினர் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய கடற்தொழிலாளர்களை கைது செய்ய முயன்றனர். இதன்போது மீனவர்களின் படகு கடலில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் ஒருவர் கடலில் மூழ்கி உயிரிழந்துள்ளதுடன் மற்றொருவர் காணாமற் போயுள்ளார். ஏனைய மூவரும் இலங்கை கடற்படையினரால் மீட்கப்பட்டு காங்கேசன்துறை கடற்படை முகாமிற்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். இந்நிலையில் உயிரிழந்தவரின் சடலம் வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதுடன் காணாமற் போன மீனவரை தேடும் நடவடிக்கையில் இலங்கை கடற்படையினர் ஈடுபட்டுள்ளனர். இதேவேளை கடந்த ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் தேதி இலங்கை கடற்பரப்பினுள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய மீனவர்களை கைது செய்ய முற்பட்ட போது இலங்கை கடற்படை மாலுமி ஒருவர் கடலில் வீழ்ந்து உயிரிழந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.